ஸ்தோத்திரம். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. நாம இன்னைக்கு மனிதர்களை தேடிய மாமனிதர்கள் பகுதியில நாம பார்க்க போகிற தேவ மனிதர் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அவர்களை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இவங்க ஜனவரி 15ஆம் தேதி 1929ஆம் ஆண்டு பிறந்தாங்க. ஜார்ஜியால இருக்கிற அட்லாண்டா ங்கிற இடத்துல அவங்க பிறந்தாங்க. இவர் வந்து ஒரு பேப்டிஸ்ட் பாஸ்டரா அவர் வந்து இருந்தவர். அதே போல சிவில் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டா இருந்தாரு. இயேசு கிறிஸ்துவை ஒரு நல்ல ரோல் மாடலாக ஒரு தன்னுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொண்டார். Reverend Michael King senior, Alberta King இவங்க ரெண்டு பேருக்கும் இரண்டாவது குழந்தையாக இவர் பிறந்தார். இவருக்கு இவங்களுடைய பெற்றோர்கள் வந்து மைக்கேல் அப்படின்னு சொல்லி தான் பேர் வைத்தாங்க. ஆனா தன்னுடைய 28வது வயதுல மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் அப்படின்னு சொல்லி இவருடைய பெயரை மாற்றிக்கொண்டார். இவர் சிறு வயதுல இருக்கும்போது இவர் ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் கம்யூனிட்டியை சேர்ந்தவராக இருந்தார். ஆனா இவருக்கு சிறு வயதுல இருக்கும்போது ஒயிட் வெள்ளை நிறமுடைய ஒரு நண்பர் இவருக்கு வந்து இருந்தார். 6 வயதுல 6 வயசு வரைக்கும் இவங்க ஒன்னா சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. 6 வயதானதுக்கு அப்புறம் இவருடைய நண்பர் வந்து ஒயிட் பீப்புள் படிக்கிற ஸ்கூலுக்கு அனுப்பப்பட்டார். இவர் வந்து பிளாக் பீப்புள் படிக்கிற ஸ்கூலுக்கு வந்து அனுப்பப்பட்டார். அவரால் இதை தாங்கிக்க முடியல. இவருடைய பெற்றோர்கள்ட்ட போய் இவர் வந்து கேட்டாரு, ஏன் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே ஸ்கூல்ல படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்ப அவருடைய பெற்றோர்கள் சொன்னாங்க, அந்த அடிமைத்தனத்தின் வரலாறை வந்து அவங்க எடுத்து சொன்னாங்க. அடிமைத்தனம் அந்நாட்களில ரொம்ப அதிகமா இருந்துட்டு இருந்த காலம் அது. இதனாலதான்ப்பா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இது அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால இவங்க வந்து ஒயிட் பீப்புள் அவங்க எல்லாரையுமே வெறுக்க ஆரம்பிச்சாரு. ஆனா அவருடைய பெற்றோர்கள் சொன்னாங்க, ஆண்டவர் வந்து உன்னை போல பிறனையும் நேசின்னு சொல்லிதான் நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாரு, அதனால நீ வெறுக்க கூடாதுப்பா, நீ அவங்களிடத்துல அன்பு செலுத்தணும்னு சொல்லி அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து அவருக்கு வழி நடத்தினாங்க. ஆனாலும் அவருடைய தந்தையார் வந்து இந்த அடக்குமுறையும் அடிமைத்தனத்தையும் எதிர்த்து போராடுகிறவராக இருந்தார். அதனால அவரை பார்த்து தான் இவரும் வளர்ந்தாரு. அந்த காலத்துல இவர் சின்ன வயசுல இருக்கும்போதே அவருடைய தந்தையார் வந்து 100 பேருக்கும் மேற்பட்டவர்களை கூட்டிக் கொண்டு அந்த ரேசியல் செக்ரிகேஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை எதிர்த்து போராடி போராட்டங்களை நடத்தி கொண்டிருந்தார். அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இவர் வந்து வளர்ந்தாரு. 1942ஆம் ஆண்டு இவர் வந்து அட்லாண்டா ஜேர்னல் அந்த நியூஸ் பேப்பர் ஸ்டேஷன்ல இருக்கிற டெலிவரி டிபார்ட்மெண்ட்ல இவர் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர்னு சொல்லி யங்கஸ்ட் அசிஸ்டன்ட் மேனேஜரா வந்து இவர் ஜாயின் பண்ணாரு. அவருடைய 13வது வயதுல இது நடந்தது. அதற்கப்புறம் அதே வருஷம் தன்னுடைய 9th கிரேடை ஸ்கிப் பண்ணிட்டு இவர் டைரக்டா Booker T Washington high school அதுல வந்து இவர் வந்து என்ரோல் ஆனாரு.
அங்க பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸை வந்து அதிகமாக கற்றுக்கொண்டு நல்ல பெயர் பெற்றார். அதுல 1944ஆம் ஆண்டு அவருடைய ஃபர்ஸ்ட் பப்ளிக் ஸ்பீச் வந்து ஒரு கான்டெஸ்ட்ல அவர் வந்து கொடுத்தார். ஜார்ஜியால இருக்கிற டப்ளின் அப்படிங்கிற இடத்துல. அவர் வந்து பிளாக் அமெரிக்கா, அதாவது ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் கம்யூனிட்டி வந்து எவ்வளோ கஷ்டத்தை படுறாங்க அப்படிங்கிறத எடுத்து அவர் ரொம்ப ஆக்ரோஷமா அந்த நேரத்துல பேசினார். அதனால அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சது. ஆனா அவர் திரும்பி வரும்போது சிட்டி பஸ்ல அந்த நாட்கள்ல இருந்த பழக்கம் என்னன்னா, ஒயிட் பீப்புள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் உட்கார இடம் கொடுக்கணும், பிளாக் பீப்புள் இருந்தாங்கன்னா அவங்க நின்றுட்டு தான் இருக்கணும். ஒருவேளை ஒயிட் பீப்புள் இல்லைன்னா இவங்க உட்காந்துக்கலாம். ஸோ அதனால இவர் வந்து ஒயிட் பீப்புள் இருந்ததுனால இவரால் உட்கார முடியாம இவர் நின்றுட்டே வந்தார். ஆக்சுவலா எழுந்து இடம் கொடு அப்படின்னு சொல்லி டிரைவர் சொன்னாரு. அதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனாலும் கஷ்டத்தோட அவர் நின்றுட்டு இருந்தாரு. அவர் முதல்ல வந்து எதிர்ப்பு தெரிவிச்சதுனால அந்த டிரைவர்னால ரொம்ப கேவலமான வார்த்தைகள்னால திட்டப்பட்டார். அப்படியும் அந்த இரவை தான் அவர் வந்து அவருடைய வாழ்க்கையிலே ரொம்ப அதிகமா நான் கோபத்தோடு இருந்த ஒரு நைட் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய வரலாறுல வந்து சொல்றாரு. அதற்கப்புறம் 1944ஆம் ஆண்டு தன்னுடைய 15வது வயதுல அவர் வந்து மோர் ஹவுஸ் காலேஜ், அதாவது அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளாக் பீப்புள் படிக்கிற காலேஜ், அந்த காலேஜில் அவர் சேர்ந்தார். 1947ஆம் ஆண்டு அவர் வந்து தன்னுடைய 18வது வயதுல ஆண்டவருடைய ஊழியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அவருடைய ஸ்பிரிச்சுவல் மென்டர் யாருன்னா பாப்டிஸ்ட் மினிஸ்டர் பெஞ்சமின் அப்படிங்கிறவரை தன்னுடைய மென்டரா எடுத்துக்கிட்டு அவர் வந்து ஊழியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். 1948ஆம் ஆண்டு சோசியாலஜில BA பட்டம் வாங்கினார். அதற்கப்புறம் குரோசர் தியாலஜிக்கல் செமினரியில வந்து பென்சில்வேனியால இருக்கிற அந்த செமினரியில வந்து அவர் ஜாயின் பண்ணாரு. 1951ஆம் ஆண்டு பேச்சுலர் ஆஃப் டிவினிட்டி வாங்கினாரு. 1953ஆம் ஆண்டு கரட்டா ஸ்காட் அப்படிங்கிறவரை அவர் திருமணம் செய்தார். அவங்களும் அதுல ஒரு ஆக்டிவிஸ்டா இருந்தாங்க. அதற்கப்புறம் தான் இவர் வந்து சிவில் ரைட்ஸ் காரியங்கள்ல அதிகமாக இந்த போராட்டங்கள்ல அவர் வந்து ஈடுபட ஆரம்பித்தார். முதலாவதா வந்து மாண்ட்கோமரி அப்படிங்கிற ஒரு இடத்துல ரெண்டு உமன், ரெண்டு கேர்ள்ஸ் வந்து பஸ்ல வந்து நான் வந்து ஒயிட் பீப்புளுக்கு வந்து நான் இடம் கொடுக்க மாட்டேன், இது என்னுடைய உரிமை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நிராகரிச்சாங்க. அதுல வந்து நிறைய பிரச்சனை வந்து ஒரு போராட்டமாய் அது வெடித்தது. இதை வந்து அவர் தான் அந்த போராட்டத்துல இவர் வந்து லீட் பண்ணாரு. லீட் பண்ணதுனால இவருடைய வீடு வந்து தகர்க்கப்பட்டது. வெடியினால வெடிச்சு அவங்க பாம் வச்சு தகர்த்துட்டாங்க. அவர் அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் ரிலீஸ் ஆனாரு. அதுக்கப்புறம் மாண்ட்கோமரி இடத்துல வந்து ரேஷியல் செக்ரிகேஷன் இல்லாம எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் அந்த நாட்கள்ல கிடைச்சது. அதற்கப்புறம் இதை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்து நிறைய இடங்கள்ல இந்த அமெரிக்க தேசம் முழுவதும் பிளாக் பீப்புளுக்கு வந்து கிடைக்க வேண்டிய அந்த உரிமை வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராட ஆரம்பிச்சார்.
ஒரு ஆர்கனைஸ்ட் நான் வயலண்ட் ப்ரொடெஸ்ட் வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் இவருடைய நோக்கமா இருந்துச்சு. அந்த நாட்கள்ல காந்திஜியுடைய பிரின்சிபல்ஸை வந்து இவர் ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து இவர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாரு. அதன் மூலமா நிறைய மூமெண்ட்ஸை வந்து இவர் லீட் பண்ணாரு, தேசம் முழுவதும் லீட் பண்ணாரு. கிட்டத்தட்ட 2500 கேதரிங்ஸ் வந்து இவர் அந்த நாட்கள்ல லீட் பண்ணாரு. கிட்டத்தட்ட 600,000 மைல்ஸ் யூஎஸ் முழுவதும் அவர் டிராவல் பண்ணி அந்த நாட்கள்ல அந்த மூமெண்ட்ஸை லீட் பண்ணாரு. சில பேர் சொல்லக்கூடிய மூமெண்ட்ஸ் என்னன்னா, Atlanta student movement, Albany movement, Birmingham campaign, வாஷிங்டன்ல நடந்த ஒரு மார்ச், அதற்கப்புறம் Saint Augustine movement, Selma voting rights movement, Chicago open housing movement, poor people's campaign அப்படின்னு சொல்லி நிறைய மூமெண்ட்ஸை வந்து இவர் நடத்தினாரு. அந்த வாஷிங்டன் மார்ச்சோடைய முடிவுல வந்து அவர் வந்து ஒரு 17 நிமிஷம் ஸ்பீச் ஒன்று கொடுத்தார். அந்த ஸ்பீச்சினுடைய தலைப்பு வந்து I have a dream அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஸ்பீச்சை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்க வரலாற்றுலே வந்து ஒரு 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 முக்கியமான ஒரு ஸ்பீச், ஒரு one of the best speech அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஸ்பீச்னாலையும் வாஷிங்டன்ல இவர் பண்ண அந்த மார்ச்னாலையும் 1964ஆம் ஆண்டு சிவில் ரைட்ஸ் ஆக்ட் வந்து பாஸ் பண்ணப்பட்டுச்சு. அதற்கப்புறம் ஏப்ரல் 3ஆம் தேதி 1968ஆம் ஆண்டு அவர் வந்து மேசன் டெம்பிள் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இன்னொரு அவருடைய famous speech I have been to the mountain top அப்படிங்கிற ஸ்பீச் வந்து அவர் கொடுத்தார். ஏப்ரல் 4 1968ஆம் ஆண்டு சாயந்தரம் 6 மணிக்கு போல ஜேம்ஸ் ஏர்ல் ரே அப்படிங்கிறவர்னால இவர் வந்து சுட்டு தள்ளப்பட்டார். இவருடைய செகண்ட் ஃப்ளோர் பால்கனில வந்து அவர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாரு ஒரு ஹோட்டல்ல. அன்னைக்கு நைட்டு பேச வேண்டிய ஸ்பீச்சுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாரு. அப்பொழுது நெஞ்சில வந்து ஒருத்தரால சுடப்பட்டு அவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போனாங்க. 7:05 மணிக்கு அவர் வந்து இறந்து போனார். அங்க ஒரு எமர்ஜென்சி சர்ஜரி ட்ரை பண்ணாங்க, ஆனா அது ஒர்க் ஆகாம அவர் இறந்து போனார். அவருடைய கடைசி வார்த்தைகள் என்னன்னு சொன்னாங்கன்னா, அந்த அன்னைக்கு நைட்டு அந்த கேதரிங்ல வந்து மியூசிக் வாசிக்கக்கூடிய ஒரு மியூசிஷியன் பென் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து அவர் சொன்ன வார்த்தைகள் தான், Ben, make sure you play take my hand precious Lord in the meeting tonight, play it real pretty அப்படின்னு சொல்லி அவருக்கு பிடித்த அந்த ஒரு பாட்டை வந்து வாசிக்க சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அதற்கப்புறம் அவருடைய பயோகிராஃபி வந்து டெய்லர் பிரான்ச் அப்படிங்கிறவர் எழுதினாரு. அவர் எழுதியிருக்கிற அந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிறாரு என்னன்னா, இவருடைய உடம்பை அதுக்கப்புறம் ஆட்டாப்சி பண்ணாங்க. அந்த ஆட்டாப்சி பண்ணதுல என்ன தெரிய வந்துச்சுன்னா, அவருடைய இருதயம், இவருக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா 39 வயசு தான். ஆனா அவருடைய இருதயம் வந்து ஒரு 60 வயது மதிக்கத்தக்கக்கூடிய ஒருத்தருடைய இருதயத்தை போல இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லி அவங்க யோசித்து பார்க்கும்போது, 13 வருஷம் சிவில் ரைட்ஸ்க்காக இவர் கடுமையா போராடின அந்த ஸ்ட்ரெஸ்னாலதான் அந்த இருதயம் வந்து அப்படி மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாங்க.
அதே போல 1965ஆம் ஆண்டின் சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லி டைம்ஸ் மேகசின் வந்து இவரை குறிப்பிட்டுச்சு. தன்னுடைய 35ஆம் வயதிலே வந்து அவர் வேர்ல்டு பீஸ்க்குரிய நோபல் பிரைஸை வந்து அவர் வாங்கினார். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக அவருடைய அந்த ரெண்டு ஸ்பீச், நமக்கு நேரம் குறையா இருக்கிறதுனால நான் அதை வாசிக்கல, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது கண்டிப்பா அவருடைய அந்த ஸ்பீச்சை வந்து படிச்சு பாருங்க. ஒரு இதோட தலைப்பு வந்து I have a dream, இரண்டாவது இதோட தலைப்பு வந்து I have been to the mountain top. இந்த ரெண்டு ஸ்பீச்சையும் நீங்க படிச்சு பாருங்க. இப்படி அவர் வந்து ஆண்டவருடைய கொள்கை, அதாவது ஆண்டவர் கொடுத்த கற்பனை, உன்னை போல பிறனையும் நேசி அப்படிங்கிற அந்த கற்பனையை தான் அவர் வந்து மூலமா எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய சாதனையே இந்த நாட்டுல வந்து அவர் நிகழ்த்தி இருக்கிறார். இன்னைக்கும் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் கம்யூனிட்டியில இருக்கிறவங்க அவருடைய இந்த போராட்டங்கள் எல்லாம் பார்த்து இன்னும் மனசுல நினைச்சு அவங்க வந்து வர ஜனவரி 15ஆம் தேதி அவங்க வந்து மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் டேன்னு சொல்லி இன்னைக்கும் கொண்டாடுறாங்க. இப்படி நாமும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கற்பனைகளை கை கொண்டு அவருக்காய் சாதனையாளர்களாய் மாறுவோமா?